எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கரா மீன். ஒரு அருமையான சங்கரா மீன் குழம்பு. அது கூட வந்து பார்த்திங்கன்னா சங்கரா மீன் வறுவல். ஸோ குழம்பும் வச்சுருக்காங்க, மீன் வறுவலும் வச்சுருக்காங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா நேற்று வச்ச சிக்கன் கிரேவியில் கொஞ்சமாக வச்சுருக்காங்க. இதுதான் மக்களே இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. பாருங்கள், சங்கரா மீன் சொல்லவே தேவையில்லை. சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருமையான மீன். சாப்பிட்றதுக்கு குழம்புக்கும் சரி வறுவலுக்குமே சரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நேற்று எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சண்டே ஸ்பெஷல் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. அதோட வீடியோவும் நம்ம சேனல் பேஜில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் பேஜில் போயிட்டு பாருங்கள். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம். கத்திரிக்காய்லாம் போட்டிருக்காங்க பாருங்கள். எண்ணெய் கத்திரிக்காய் ஸ்டைலில் போட்டிருக்காங்க. எடுத்து இப்படி வச்சுருவோம். பாருங்கள் மக்களே, எத்தனை மீன் போட்டிருக்காங்க பாருங்கள். மீனெல்லாம் எடுத்து இப்படி வச்சுருவோம். ஃபஸ்ட்டு நம்ம சாதத்தை அப்படி கொஞ்சமாக சாப்பாடு கூட பிசைஞ்சு அப்படி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துருவோம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆஹா, அருமையாக இருக்குது மக்களே. வறுத்த மீன் இது. சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா பெரிய மீன் கிடையாது. சங்கரா மீனோட குட்டி மீன், சின்ன சின்ன மீன். சங்கரா மீன் தான். அருமையாக இருக்குது. நேற்று எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டகாசமான சிக்கன் பிரியாணி செஞ்சுருந்தாங்க. சங்கரா மீன் சங்கரா மீன் தான். நீங்கள் இந்த சங்கரா மீன் சாப்பிட்டீங்கன்னா அதோட அந்த மீனோட ஃப்ளேவர் வந்து நமக்கு வந்து அப்படியே தெரியும். அதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் அருமையாக இருக்குது. கத்திரிக்காவை அப்படியே பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு வதக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு.
நம்ம என்ன தான் கறி குழம்பு சாப்பிட்டாலும் நாம் மீன் குழம்பு சாப்பிட்டோன்னா அது ஒரு மாதிரி தான். நேற்று வச்ச சிக்கன் கிரேவி அப்படியே கொஞ்சம் வச்சு அது கூட அப்படியே சேர்த்து எடுத்து சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஆஹா, அருமையாக இருக்குது. ஆனால் என்ன ஒன்று பாருங்கள், சிக்கன் பீஸு பட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த மசாலா பட்டை வந்து கொஞ்சம் தூக்கலாக போட்டுட்டாங்க நேற்று. இந்த பட்டையோட ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படியே இந்த வறுத்த மீன், குழம்பு மீன், அது செம்மையாக இருக்குது. இப்படி ஒன்றா வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். தரமாக இருக்குது. அப்படியே அந்த எண்ணெய் கத்திரிக்காயை சாப்பாட்டு கூட அப்படியே பிசைஞ்சு அப்படி எடுத்து அருமையாக இருக்குது. அப்படியே இந்த கிரேவியை இது கூட வச்சு ஃபுல்லாக சாப்பாட்டை அப்படி பிசைஞ்சிருவோம். அப்படி பிசைஞ்சு மொத்தமாக அப்படி எடுத்துருவோம் சாப்பாட்டை. அப்படி எடுத்து பாருங்கள், இலையே கொஞ்சம் கிழிஞ்சிருச்சு சாப்பிட்ட சாப்பாட்டில். சும்மா சொல்லக்கூடாது மக்களே, சங்கரா மீன் சங்கரா மீன் தான். வீடியோவோட எண்டுக்கு நம்ம வந்துட்டோம் மக்களே. அவ்வளோதான் மக்களே, சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.